வணக்கம். கிளிநொச்சி மாவட்டம் யூனியன்குளம் பிரதேசத்தில் வசித்து வரும் நந்தினி குடும்பத்தினருக்கு டென்மார்க்கில் வசித்து வரும் அபிராமி அம்மா ஊடாக துளசி குடும்பத்தினர் வாழ்வாதாரமாக ஒரு பசுமாட்டினை வழங்கி வைத்துள்ளனர். ஏழாலைப்பதியில் அவதரித்து டென்மார்க் பிரண்டாபதியில் தான் தோன்றி அம்மனாக அருள் பாலித்து வரும் Abirami Upasaki Annai தாயக மக்களுக்காக ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளையும் ஆற்றி வருகின்றமை நாம் அறிந்ததே. அந்த வகையில் அபிராமி அம்மன் அருளாசியினாலும் அபிராமி உபாசகி அன்னையின் ஆசீர்வாதத்தினாலும் சுவீடன் நாட்டை வதிவிடமாக கொண்ட Denmark Sri Abirami Amman பக்தரும் தொண்டருமான திருமதி துளசி அவர்கள் 29/1/2025 அன்று THAI AMMAVASAI தினத்தில் அவரின் பெற்றோர்களான ராமச்சந்திரன் தேவர் புஷ்பலீலா அவர்களின் நினைவை முன்னிட்டு தாயகத்தில் துன்பப்படும் மக்களுக்கு வாழ்வாதாரமாக கிளிநொச்சி யூனியன்குளம் பகுதியில் வாழும் திருமதி பிரபாகரன் நந்தினி குடும்பத்திற்கு பசுமாடு ஒன்று வழங்கி வைத்துள்ளனர். அபிராமி அம்மன் அருளாசியினாலும் அபிராமி உபாசகி அன்னையின் ஆசீர்வாதத்தினாலும் துளசி மற்றும் அவரது குடும்பத்தினர் சகல செல்வங்களும் பெற்று பல்லாண்டு காலம் நலமுடனும் வளமுடனும் வாழ வாழ்த்தி வேண்டுகிறோம். இவ்வாறாக ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளையும் ஆற்றி வரும் அபிராமி உபாசகி அன்னையின் திருவருளை போற்றி வணங்குவோமாக. ஓம் சக்தி. டென்மார்க்கில் வசித்து வரும் அபிராமி அம்மா ஊடாக அம்மாட தொண்டர்கள் வந்து நிறைய உதவி திட்டங்களை செய்து வராங்க. அதாவது எங்களுடைய தாயக மக்களுக்காக, இங்கே துன்பப்படுற கஷ்டப்படுற மக்களுக்காக அம்மா ஊடாக அம்மா நிறைய உதவி திட்டங்களையும் வாழ்வாதாரங்களையும் உலருணவு பொதிகளையும் வழங்கி வைத்துள்ளார். அதோட எங்களோட யூனியன் குளம் பிரதேசத்தில் அம்மா உலருணவு பொதிகளையும் வழங்கி வைத்திருக்கிறாங்க. அதை விட கோழி வாழ்வாதாரமாக கோழி வழங்கி வைத்திருக்கிறாங்க. இப்போ பசுமாடு ஒன்றினையும் வழங்கி வைத்திருக்கிறாங்க. அம்மாட தொண்டர்களுக்கும் பக்தர்களுக்கும் எங்களோட கோடான கோடி நன்றி. அவங்க நீடூழி காலம் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துகிறோம். அம்மா ஊடாக இந்த நந்தினி குடும்பத்துக்கு பசுமாடு ஒன்றினை வாழ்வாதாரமாக வழங்கி வைத்துள்ள அந்த துளசி குடும்பத்தினருக்கு எங்களுடைய கோடான கோடி நன்றி. அவர்கள் வளமுடனும் நலமுடனும் நீடூழி காலம் வாழ வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துகிறோம்.
ஏழாலைப்பதியில் அவதரித்து டென்மார்க் பிரண்டாபதியில் தான் தோன்றி அம்மனாக அருள்பாலித்திருந்து வரும் Abirami Upasaki Annai தாயக மக்களுக்காக ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளையும் ஆற்றி வருகின்றமை நாம் அறிந்ததே. அந்த வகையில் அபிராமி அம்மன் அருளாசியினாலும் அபிராமி ஆசீர்வாதத்தினாலும் சுவீடன் நாட்டை வதிவிடமாக கொண்ட Denmark Sri Abirami Amman பக்திதரும் தொண்டருமான திருமதி துளசி அவர்கள் 2025-1-29 அன்று THAI AMMAVASAI தினத்தில் அவரின் பெற்றோர்களான ராமசந்திரர் தேவர் புஷ்பலீலா அவர்களின் நினைவை முன்னிட்டு தாயகத்தில் துன்பப்படும் மக்களுக்காக வாழ்வாதாரமாக கிளிநொச்சி யூனியன்குளம் பகுதியில் வாழும் திருமதி பிரபாகரன் நந்தினி குடும்பத்திற்கு பசுமாடு ஒன்றினை வழங்கியுள்ளார்கள். அபிராமி அம்மன் அருளாசினாலும் அபிராமி உபசாகி அன்னையின் ஆசீர்வாதத்தினாலும் துளசி மற்றும் அவரது குடும்பத்தினர் சகல செல்வங்களும் பெற்று பல்லாண்டு காலம் நலமுடனும் வளமுடனும் வாழ வாழ்த்தி வேண்டுகிறோம். இவ்வாறாக ஆன்மீக பணிகளுடன் சமூக பணிகளையும் ஆற்றி வரும் அபிராமி உபசாகி அன்னையின் திருவருளை போற்றி வணங்குவோமாக. ஓம் சக்தி.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
என்ன செய்கிறீங்க?
வேலைக்கு போகிறது. நான் என் கணவர் இறந்துட்டார். நான் இப்போ என்ன நாளாந்த சாப்பாட்டுக்காக வேண்டி நான் பாடசாலை ஒன்றில் சுத்திகரிப்பு பணியாளராக கடமையாற்றி வர்றேன். அந்த இதை வச்சு தான் எங்களோட குடும்ப செய்யம் போய்கின்றிருக்கு. மகன் ஓஎல் எக்ஸாம் எழுதிட்டு ஒரு கராஜில் தொழில் பழகி கொண்டிருக்கிறார். மகள் பாடசாலைக்கு சென்று படித்து கொண்டிருக்கிறார்.
அப்போ உங்களோட வாழ்வாதாரம், உங்களோட வாழ்க்கை தரம் வந்து நீங்கள் அந்தந்த வேலைக்கு போய் தான் உங்களோட வாழ்க்கை செலவு போய் கொண்டிருக்குது. அப்போ நீங்கள் என்னென்னு சொன்னால், இப்போ அபிராமி அம்மாவோடாக இப்போ உங்களுக்கு துளசி குடும்பத்தில் இந்த வாழ்வாதாரமாக இந்த பசு மாட்டினை வழங்கி வைத்துள்ளார்கள். நீங்கள் இந்த பசு மாட்டை வச்சு மென்மேலும் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும், உங்களோட வாழ்வாதாரத்தை கூட்டிக் கொள்ள வேண்டும். அந்த உதவியினை செய்த அம்மா ஊடாக, அபிராமி அம்மா ஊடாக அந்த உங்களுக்கு இந்த வாழ்வாதாரத்தை தந்த அந்த துளசி குடும்பத்தினருக்கு எங்களுடைய கோடான கோடி நன்றி. அவர்கள் நீடோழி காலம் வாழ்கவென்று நாங்கள் வாழ்த்துகிறோம். அவர்களுடைய பணிகள் அம்மா ஊடாக அம்மாவுடைய பக்தர்களோட தொண்டர்களுடைய பணிகள் இன்னும் மென்மேலும் வளர வேண்டும் என்று எங்களுடைய கிராமத்திற்கு இன்னும் நிறைய பெண் தலைமைத்துவத்தை கொண்ட குடும்பங்களுக்கு, கஷ்டப்பட்டு துன்பப்படுகிற மக்களுக்கு அம்மா ஊடாக இன்னும் நிறைய உதவி பணிகளை செய்ய வேண்டும் என்று, அவர்களுடைய பணிகள் மென்மேலும் வளர வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துகிறோம்.
நன்றி. நீங்க இப்ப அம்மாவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எங்களுக்கு இந்த அபிராமி அம்மா ஊடாக இந்த அந்த அம்மாவுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அந்த அம்மாவின் ஊடாக எங்களுக்கு இந்த வாழ்வாதாரத்தை தந்துதவிய துளசி குடும்பத்தினருக்கும் அவர்கள் இந்த வீட்டில் இருக்கிற அனைவருக்கும் நீடூழி காலம் வாழ வேணும் என்று எங்கள் மனதார வாழ்த்தி அவர்களை நன்றி என்று நாங்கள் வாழ்த்துகிறோம்.
அபிராமி அம்மாவினூடாக எங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி தந்த துளசி குடும்பத்தினருக்கு எங்களுடைய கோடான கோடி நன்றிகள். அவர்கள் வளமுடனும் நலமுடனும் வாழ வேண்டும் என்று நாங்கள் மனதார வாழ்த்துகின்றோம். அத்தோடு அபிராமி அம்மாவிற்கும் மிக்க.